ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சிலரின் உண்மை முகத்தை காண நேரும்போது உனக்குள் வருத்தமோ அல்லது கோபமோ தோன்றலாம். ஆனாலும் அதை நீ பெரிதுபடுத்தாமல் பொறுமையாக கையாள வேண்டும். பண வரவில் சிலருக்கு இருந்த தடைகள் மாறி வரவேண்டிய பணம் வந்து சேரும். எப்போதுமே தனிமைதான் உன்னை முன்னேற்றும். உறவுகளுக்காக நீ என்ன நன்மை செய்தாலும் தனிமைதான் உனக்கு பலமே. உன் பலம் மற்றவர்களால் அதிகரிப்பது இல்லை, மாறாக குறைகிறது. ஆனால் நீ தனித்திருக்கும் போது உன்னோடு நான் நிற்பதால் உன் பலம் அதிகரிக்கும். நீ தனித்திருக்கும் போது உன்னுடைய நல்ல குணத்திற்காக, நல்ல நோக்கத்திற்காக போராடுவாய். அதே நேரம் மற்றவர்களோடு இருக்கும்போது அவர்கள் குணத்திற்கு ஏற்ப நீ வளைந்து கொடுத்து உன் நோக்கத்தை இழக்க வேண்டியிருக்கும். முருகன் அருளால் நான் என் வாழ்வின் நோக்கம் மாறாமல் வெல்வேன் என்று பதிவிடு. நீ வெல்வாய்.